ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். எல்லாரும் புது வருஷம் எல்லாரும் நன்னா அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் நன்னா இருங்கோ. அண்ட் இப்போது அந்த ஸ்லோகங்கள் எல்லாம் சொல்ல சொல்ல கண்டிப்பான முறையில் எல்லாருக்குமே ஒரு ஜெயம் கிடைக்கும், எல்லாரும் நன்னா இருப்பேல் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிறையாவே இருக்குது. ஏன்னா ஒரு சில ஸ்லோகங்கள் சொல்லியாச்சுன்னா நம்மள அறியாமல் ஒரு சக்தியும் ஒரு பலமும் நமக்கு வரும். அண்ட் அது கேளக்கியர் சித்தர், அது நான் அந்த விளக்கு ஏற்றுறதுலேருந்து அது உண்மை. இப்போ அவர் வரலைங்கிறது வேற, பட் நிறைய ஒரு மனசில் ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்குது பாடியில். அண்ட் மனசில் ஒரு பலம், ஒரு சக்தி இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. கொஞ்சம் நன்னா தான் ஃபீல் பண்ணுறோம். மேபி இது எல்லாருக்குமே இருக்கும்னு நினைக்கிறேன். ஈவன் அவர் டைரெக்டாக வரலையே அப்படின்னு நினைக்கிறவளுக்கும் அந்த ஒரு மனசில் ஒரு சக்தி இருக்கும், பலம் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். பட் இனி என்னன்னா, ஒரு சில காரியங்கள் வந்துட்டு யாருக்குமே ரொம்ப தடைப்பட்டுக்கிட்டே போகிறது, ரொம்ப சங்கடமாக இருக்குது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அந்த மாதிரி சொல்கிறவா எல்லாருக்காகவும் ஒரே ஒரு வரி, அந்த அந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொன்னேன்னாக்கா கண்டிப்பான முறையில் ஒரு நல்லது நடக்கும். அந்த அந்த இதை ஸ்லோகத்தை இப்போ நான், that is not ஸ்லோகம் ஆக்சுவலி, அது ஜஸ்ட் ஒரே ஒரு லைன், ஒரு வார்த்தை மாதிரி தான் இருக்குது. அதை நீங்கள் சொன்னேன்னாக்கா கண்டிப்பான முறையில் ஒரு நல்லது நமக்கு நடக்கும். அதை வந்துட்டு நீங்கள் கார்த்தால குளிச்சுட்டு சொல்கிறதா இருந்தாலும் சொல்லிக்கலாம், இல்லை நீங்கள் பாட்டுக்கு காரில் போகும்போதோ, இல்லை வண்டியில் போகும்போதோ, இல்லை நீங்கள் டியூட்டியில் இருக்கும்பொழுதோ நீங்கள் பாட்டுக்கு ஜபிச்சுக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு வார்த்தை தான் அது, நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இவ்வளோ பெரிய ஸ்லோகத்தை நான் என்னம்மா சொல்லுவேன் அப்படிங்கிற ஒரு ஃபீலே இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு இந்த ஒரு வார்த்தை மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருந்தேன்னாக்கா கண்டிப்பான முறையில் உங்களுடைய காரியங்கள் சீக்கிரமாக நிறைவேறும். 7 நாட்களுக்குள் நிறைவேறும். ஒரு சில பேருக்கு 3 நாட்களிலேயே நான் எனக்கு நடந்துடுது மாமின்னு எனக்கு சொல்லியிருக்கா. அதனால தான் திருப்பி நான் இதை இதில் பதிவில் நான் போடுறேன். பட் நேக்குமே அது சொன்னதுக்கு அப்புறமா கொஞ்சம் நான் ரொம்ப நாளாக தான் சொல்லிட்டு இருக்கேன் ஜென்ரலாகவே. பட் இப்போ நான் கொஞ்சம் நன்னா ஃபீல் பண்ணுற மாதிரி தான் எனக்கு தோன்றது. பட் இது அதனால் எல்லாருமே நீங்கள் சொல்லுங்கோ அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா 2-3 நிறைய பேருக்கு சொன்னேன். அவள் எல்லாருமே இப்போது மாமி எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கேன், நான் நன்னா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னான். Because of அந்த முருகனோட ஸ்லோகம் சொல்லும்போது இந்த கேளக்கியர் சித்தர் வந்து அற்புதம் பண்ணுறாரோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. அதனால நீ எல்லாருமே இதை சொல்லுங்கோ அப்படிங்கிறதுனால தான் நான் சொல்கிறேன். ரொம்ப ஈஸியான வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை மந்திரம் தான் இது. இதை நீங்கள் ஒரு நாளைக்கு நீங்கள் 101 தடவை சொல்லலாம், 51 தடவை சொல்லலாம், இல்லை 25 தடவை சொல்லலாம், 11 தடவை சொல்லலாம். நீங்கள் எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். திரும்பி திரும்பி அந்த நல்ல வார்த்தையை சொல்லும் பொழுது அது ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். ஜென்ரலாக என்ன சொல்லுவோம், ஆற்றுல என்ன போய் இந்த கெட்ட வார்த்தை சொல்லாதடி நடந்துட போகிறது அப்படிம்பா, நாக்கில் சனி இருக்குண்டி நடந்துருண்டிம்பா பத்தியெல்லாம். அதே மாதிரி தான் நல்ல வார்த்தைகள் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கும்பொழுது அந்த காரியங்களும் நடக்கும். ஏன்னா ஆற்றுல வந்துட்டு யக்ஷினிகள் உட்காந்துருப்பாளாம், தேவதைகள், நடக்கட்டும் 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 அவள் சொல்லிக்கிட்டே இருப்பாளாம். அதனால தான் திடீர்னு குழந்தைகளை திட்டுறோம், ஏதாவது ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுறோம்னாக்கா அது பளிச்சிரும், நடக்கட்டும் அப்படின்னு அவ சொல்லும்போது நம்ம அந்த வார்த்தையை சொல்லிடுவோம். அதனால சொல்லுவா பெரியவாள்லாம், நீ கெட்ட வார்த்தையெல்லாம் அடிக்கடி சொல்லாத, குழந்தைய அந்த மாதிரி வார்த்தையை சொல்லி திட்டாத, பளிச்சு போயிடும் அப்படின்னு ஜென்ரலாக சொல்லுவா. மேபி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஸோ that நீங்கள் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொன்னேன்னாக்கா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். அதனால் நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாம் ஜெயமாகும். எல்லாத்தையும் விட அதுதான் நான் சொல்கிறேன், அத்தனை காரியங்களும் கண்டிப்பான முறையில் ஜெயமாகும். அப்படி இல்லை நீங்கள் ஒரு நாலஞ்சு காரியம் என்னைக்குன்னு இருக்கேளா, அதில் அட்லீஸ்ட் ஒன்றாவது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அது ஜெயம் வெற்றி அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் எல்லாருக்குமே. எந்த காரியமும் எனக்கு நடக்கலை மாமின்னு நிறையா பேர் என்கிட்ட புலம்பியிருக்காங்க. அதனால் அவள் எல்லாருக்காகவும் தான் இந்த ஒரே ஒரு வார்த்தை. முருகனை தியானிச்சுக்கோங்க, இஷ்ட தெய்வம், உங்கள் குலதெய்வம். இந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுங்க. சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெய, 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 சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெய. நன்னா இருங்கப்பா.